ஜெய் சத்குருநாதா. எல்லாம் வல்ல சச்சிதானந்த சத்குருநாதருடைய அருட்பெரும் கருணையினால டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி எங்களுடைய யாத்திரை சார்பாகவும் அன்னை ஜெகத்மாதாவான ஸ்ரீ ராதாகிருஷ்ணமாய் அன்னையினுடைய நூத்தி ஒன்பதாவது வருஷ மகாசமாதி தின வைபவ விழாவை ஷிரடியில பண்றதா அடியேன் நம்ம சேனல்ல பலவிதமா சொல்லியிருக்கேன். அதனுடைய பத்திரிக்கை சுவாமியுடைய அருளால ஷிரடி கஷேத்திரத்துல அந்த டிசம்பர் பதினைந்தாம் தேதி நடக்கக்கூடிய அந்த வைபவத்தினுடைய ஆஹ் நிகழ்ச்சி நிரல்கள், யாரெல்லாம் இதுல கலந்துக்க போகிறாங்க, இதுல பாபாவுடைய அந்த மகத்துவத்தை உலகறிய செய்த மகான்களுடைய சொரூபத்தை நீங்க ஓரளவு லைட்டா பார்க்கலாம். அடுத்து தலைமை நிர்வகித்து ஆஹ் ஷிரடி கஷேத்திரத்துல வாழக்கூடிய ஒரு சாது அச்சுதானந்த சுவாமிகள் அவருடைய திருநாமம், அவரும் மதுரையைச் சேர்ந்த சாந்தி குமார சுவாமிகள்னு சொல்லக்கூடிய ஒரு மகாத்மா, இந்த இரண்டு மகாத்மாக்களுடைய தலைமையில தான் அன்னையினுடைய இந்த ஐம்பெரும் விழா வந்து சீரும் சிறப்புமா நடைபெற இருக்கு. இந்த விழாவுக்கு குறைஞ்சபட்சம் சுவாமியுடைய கருணையை பாருங்க. இது சாதாரணமா ஒரு மனுஷ புத்திக்கு உட்பட்டு இருந்தா அது அது அந்த புத்திக்கு உட்படணும். இது அவருடைய சங்கல்பமா இருக்கிறதுனால எத்தனையோ பேர் இந்த இந்த புனிதமான ஐம்பெரும் விழால கலந்துக்கிறதுக்கு பாக்கியம் இருக்கு போல் இருக்கு. அது குரு கிருபை. சோ எண்ணற்ற அடியார்கள், நூற்றுக்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட அடியார்கள் வந்து இந்த விழால வந்து கலந்துக்கிறாங்க. பாபாவுடைய வாழ்க்கைய அந்த இருநூறு அடியார்களும் தூக்கி சுமந்து பாபா முன்னாடி நடனம் புரிஞ்சு சிவவாத்தியம், அதாவது கைலாய வாத்தியம் பரமேஸ்வரனுக்கு. சோ அதே பரமேஸ்வரனான நம்ம பாபாவுக்கு ஷிரடி கஷேத்திரத்துல இந்த ஐம்பெரும் விழாவுல சாயங்காலம் நாலு மணிக்கு மேல சிவவாத்தியம் முழங்க பாபாவினுடைய பக்தர்கள் படை சூழ பூக்களும் அழகா பக்தருடைய நாமகோஷமும் முழங்க சுவாமி மேல அந்த பூக்களை அர்ப்பணிக்க, சோ சுவாமியுடைய அற்புதமான அந்த ஊர்வல வைபவம் சீரும் சிறப்புமா நடக்க இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பாபாக்கு முன்னாடி அன்னை ராதாகிருஷ்ணமாயனுடைய திருவுருவ ஊர்வலமும் பி வி நரசிம்ம சுவாமிகள், ராதாகிருஷ்ண சுவாமிகள், சிவம்மா தாயி, இது போன்ற மகான்களுடைய திருவுருவமும் ஊர்வலமா எடுத்து செல்ல போற வைபவமும் ஷிரடியில நடக்க போகுது. சோ அதனுடைய பத்திரிக்கை இந்த சேனல்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னால பத்திரிக்கை அனுப்ப முடியாது. ஆகையினால இதோ இது வந்து உங்க வீட்டுக்கே வந்து அடியன் வைக்கிறதா தயவு பண்ணி பாவித்து கொண்டு இந்த பத்திரிகையை நீங்க முழுமையா ஏத்துக்கணும். நம்ம சேனல்ல தெளிவா இந்த பத்திரிகை நான் அடியன் போடுறேன். அவசியம் இதை ஏற்றுக்கொண்டு உங்களாலாம் வரத்துக்கு விருப்பமானால் எங்களை கேட்டுக்கொண்டு எங்களுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எப்படி வரணும் ஏது வரணுன்ற டீட்டெயிலாம் கேட்டுக்கொண்டு இந்த விழால நீங்க கலந்து கொள்ளணுங்கிறத அடியன் ரொம்ப பிரேமபூர்வமா கேட்டுக்கிறேன். ஓம் சாய்ராம்.